செய்தி 28. தேவனுடைய வார்த்தையை அசை போடுதல். மறுபடி பிறந்த ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்குள்ளும் கிறிஸ்து ஜீவனாக இருக்கிறார். ஜீவனாக இருக்கும் இந்த கிறிஸ்து நமக்குள் வளர வேண்டுமென்றால், அல்லது ஜீவன் வளர வேண்டுமென்றால், நமக்கு சில ஆவிக்குரிய பயிற்சிகள் தேவை. நாம் அறிந்திருக்கிறபடி கர்த்தருடைய நாமத்தை நோக்கி கூப்பிடுதல், வார்த்தையை ஜெப வாசிப்பு செய்தல் ஆகியவைகள் ஆவிக்குரிய பயிற்சிகளாகும். கர்த்தருடைய நாமத்தை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் குடிக்கிறோம். வார்த்தையாக இருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துவை நாம் ஜெப வாசிப்பு செய்யும் போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் புசிக்கிறோம். இவ்வாறு கர்த்தருடைய நாமத்தை நோக்கி கூப்பிட்டு கிறிஸ்துவை குடிக்கவும், வார்த்தையை ஜெபவாசிப்பு செய்து கிறிஸ்துவை புசிக்கவும் நம்மால் முடியும். இது மட்டுமல்ல, இப்பொழுது இன்னும் ஒரு ஆவிக்குரிய பயிற்சியை நாம் பார்க்க போகிறோம். அது தேவனுடைய வார்த்தையை அசை போடுதல். இதன் மூலம் நாம் கிறிஸ்துவை சுவாசிக்க முடியும். அசை போடுவதற்கு சரியான உதாரணம் மாடு. மாடு தன்னுடைய இரையை சாப்பிடும்போது, தன்னுடைய உணவை சாப்பிடும்போது, அல்லது புல்லை சாப்பிடும்போது அதை அவசரம் அவசரமாக முதலில் விழுங்கி விடுகிறது. அதன் பின்பு தனியாக ஒரு இடத்தில் போய் படுத்திருந்து தனக்குள் அவசர அவசரமாக எடுத்துக்கொண்ட உணவை மீண்டும் தன்னுடைய வாய்க்கு கொண்டு வந்து அந்த உணவை கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டின உணவை அரைத்து இது நன்றாக சுவைத்து அது சாப்பிடுகிறது. இப்படி உணவை நன்றாக வெட்டி அரைத்து சாப்பிடுவதுதான் அசை போடுதல். இவ்வாறு நாம் தேவனுடைய வார்த்தையை அசை போட வேண்டும். இந்த செய்தியில் தேவனுடைய வார்த்தையை அசை போடுதல் பற்றி நாம் பார்க்க போகிறோம். வார்த்தையை அசை போடுவது என்றால் மாடு புல்லை தின்பது போல அரைத்து சாப்பிடுவது. லேவியராகமம் 11:3 மிருகங்களில் அசை போடுகிறவைகளை எல்லாம் சாப்பிடலாம். சங்கீதம் 119:15 உமது கட்டளைகளை அசை போட்டு உமது வழிகளை கண்ணோக்குகிறேன். கடவுளுடைய வார்த்தையை நாம் அசை போடும் போது அதை நாம் அரைத்து சாப்பிட வேண்டும். ரோமர் 10:8 இந்த வார்த்தை உனக்கு சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது. 2 தீமோத்தேயு 2:15 சத்திய வசனத்தை நேராக வெட்டுகிறவனாக இரு. பழைய ஏற்பாட்டின்படி தேவனுடைய வார்த்தையை தியானிப்பது என்பது அதை அசை போட்டு அனுபவித்து மகிழ்வதாகும். ஆதியாகமம் 24:63 ஈசாக்கு சாயங்கால வேளையில் தியானம் பண்ண வெளியிலே போயிருந்தான். சங்கீதம் 143:5 பூர்வ காலங்களை நினைக்கிறேன், உமது செயல்களை எல்லாம் தியானிக்கிறேன், உமது கரத்தின் கிரியைகளை அசை போடுகிறேன். பழைய ஏற்பாட்டின்படி தேவனுடைய வார்த்தையை தியானிப்பது என்பது அதை அசை போட்டு அனுபவித்து மகிழ்வதாகும். வார்த்தையை நமக்குள்ளே கொண்டு போகும்போது அதை கொஞ்சம் கொஞ்சமாக அரைத்து சாப்பிட்டால் நம் அனுபவ மகிழ்ச்சி அதிகரிக்கும். சங்கீதம் 119:103. உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையானவைகள், என் வாய்க்கு அவைகள் தேனினும் மதுரமாயிருக்கும். வசனம் 14. திரளான செல்வங்களில் களி கூறுவது போல நான் உமது சாட்சிகளின் வழியிலே களி கூறுகிறேன். வழக்கமாக தேவனுடைய வார்த்தையை அசை போடுவது வார்த்தையை ஜெபவாசிப்பு செய்வதை விட மெதுவானது, மிருதுவானது. It is finer, it is slower. சங்கீதம் 119:131. உம்முடைய கற்பனைகளை நான் வாஞ்சிக்கிறபடியால் என் வாயை ஆ வென்று திறந்து அவைகளுக்கு ஏங்குகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 10:9. நான் தூதனிடத்தில் போய் அந்த சிறு புஸ்தகத்தை எனக்கு தாரும் என்றேன். அதற்கு அவன், நீ இதை வாங்கி புசி, உன் வயிற்றுக்கு கசப்பாக இருக்கும், ஆயினும் உன் வாய்க்கு இது தேனைப் போல மதுரமாயிருக்கும் என்றான். தேவனுடைய வார்த்தையை அசை போடுவது ஜெபம், தொழுகை, அனுபவ மகிழ்ச்சி, உரையாடல், பணிவது, புகழ்வது, கத்துவது, கர்த்தருக்கு முன்னால் அழுவது ஆகியவற்றை உள்ளடக்குகிறது. சங்கீதம் 88:13. நானோ கர்த்தாவே உம்மை நோக்கி கதறுகிறேன், காலையிலே என் விண்ணப்பம் உமக்கு முன்பாக வரும். 141:2 சங்கீதம். என் விண்ணப்பம் உமக்கு முன்பாக தூபமாகவும் என் கையெடுப்பு அந்திப்பலியாகவும் இருக்க கடவது. சங்கீதம் 34:8. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். சங்கீதம் 42:5. என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. சங்கீதம் 77:1. என் சத்தத்தை தேவனிடத்தில் உயர்த்தி கதறுகிறேன், அவர் எனக்கு செவி கொடுப்பார். தேவனுடைய வார்த்தையை நாம் அசை போடும் போது தன்னிச்சையாகவே நாம் ஜெபிப்போம். எபேசியர் 6:17-18. தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியிலே ஜெபம் பண்ணுங்கள். யூதா 20. பரிசுத்த ஆவிக்குள் ஜெபம் பண்ணுங்கள். தேவனுடைய வார்த்தையை நாம் அசை போடும் போது கர்த்தரை தொழுது கொள்ள நாம் பணியலாம், கர்த்தரை புகழலாம். வெளிப்படுத்தின விசேஷம் 11:16-17. தேவனுக்கு முன்பாக தங்கள் சிங்காசனங்கள் மேல் உட்கார்ந்திருந்த 24 மூப்பர்களும் முகங்குப்புற விழுந்து, இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தேவரீர் உம்முடைய மகா வல்லமையை கொண்டு ராஜ்யபாரம் பண்ணுகிறீர். ஓ லார்ட் ஜீசஸ். சங்கீதம் 29:2. கர்த்தருடைய நாமத்துக்குரிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள்.
சங்கீதம் 39:3-4. என் இருதயம் எனக்குள்ளே அனல் கொண்டது, நான் அசை போடுகையில் அக்கினி மூண்டது. அப்போது என் நாவினால் விண்ணப்பம் செய்தேன், கர்த்தாவே, நான் எவ்வளவு நிலையற்றவன் என்று என் முடிவை உணரும்படி என் முடிவையும் என் நாட்களின் அளவு இவ்வளவு என்பதையும் எனக்கு தெரிவியும். தேவனுடைய வார்த்தையை நாம் அசை போடும் போது நாம் கர்த்தரை அனுபவித்து மகிழ்கிறோம். சங்கீதம் 119:103. உம் வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இன்பமானவைகள், என் வாய்க்கு அவைகள் தேனினும் மதுரமாயிருக்கும். எசேக்கியேல் 3:3. மனுபுத்திரனே, நான் உனக்கு கொடுக்கிற இந்த சுருளை நீ உன் வயிற்றிலே உட்கொண்டு அதனால் உன் குடல்களை நிரப்புவாயாக என்றான். அப்போது நான் அதை புசித்தேன், அது என் வாய்க்கு தேனைப் போல தித்திப்பாயிருந்தது. எரேமியா 15:16. உம்முடைய வார்த்தைகள் கிடைத்தவுடனே அவைகளை உட்கொண்டேன். உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் என் இருதயத்துக்கு மகிழ்ச்சியுமாயிருந்தன. ஹல்லேலூயா. தேவனுடைய வார்த்தையை நாம் அசை போடும் போது நாம் கர்த்தரை அனுபவித்து மகிழ்கிறோம். தேவனுடைய வார்த்தையை நாம் அசை போடும் போது நாம் நம்மோடு உரையாடலாம், கத்தலாம், அசையவும் அளவும் செய்யலாம். சங்கீதம் 43:5. என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் திகைக்கிறாய், தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, நான் இன்னும் அவரை துதிப்பேன். சங்கீதம் 27:6. அவருடைய கூடாரத்திலே நான் ஆனந்த பலிகளை இட்டு கர்த்தரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன். சங்கீதம் 30:5. அவருடைய கோபம் ஒரு நிமிடம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற்காலத்தில் களிப்புண்டாகும். 6:8. சங்கீதம் 6:8. கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். தேவனுடைய வார்த்தையை நாம் அசை போடுவதால் நாம் தேவனால் உட்செலுத்தப்படலாம், நமக்குள் அவரை உள் சுவாசிக்கலாம், ஆவிக்குரிய போஷாக்கை பெற்றுக்கொள்ளலாம். சங்கீதம் 119, 147, 148. அதிகாலையில் எழுந்து நான் சத்தமிட்டேன், உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். உமது வசனத்தை அசை போடும்படி குறித்த ஜாமங்களுக்கு முன்னே என் கண்கள் விழித்துக் கொள்ளும். யோசுவா 1:8. இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை அசை போட்டுக் கொண்டிருப்பாயாக.
கொலோசியர் 3:16, கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடும் பரிபூர்ணமாக வாசமாயிருப்பதாக. தேவனுடைய வார்த்தையை அசை போடுவது நம் உள்ளான ஆழ்தத்துவத்திற்குள் கிறிஸ்துவின் செழிப்புகளை ஊழியம் செய்கிறது, உட்செலுத்துகிறது. வெளிப்படுத்தின 19:13, அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே. கிறிஸ்து தேவனுடைய வார்த்தையாக இருக்கிறார். யோவான் 6:63, நான் உங்களுக்கு பேசியிருக்கிற வார்த்தைகள் ஆவியாகவும் ஜீவனாகவும் இருக்கின்றன. எபேசியர் 3:8, பரிசுத்தவான்கள் எல்லாரிலும் சிறியவனாகிய நான் கிறிஸ்துவினுடைய அளவற்ற ஐஸ்வர்யங்களை புறஜாதியிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிக்கும்படி இந்த கிருபை எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. தேவனுடைய வார்த்தையை அசை போடுவதால் நாம் அவரை நமக்குள் சுவாசிக்கிறோம். வார்த்தை தேவனுடைய வெளி சுவாசம். வார்த்தையிலிருந்து நாம் தேவனை உள் சுவாசிக்கிறோம். 2 தீமோத்தேயு 3:16, வேத வாக்கியங்களெல்லாம் தேவனால் சுவாசித்து ஊதப்பட்டவை. தேவனுடைய வெளி சுவாசம் தேவனுடைய வார்த்தையாக மாறுகிறது. 2 பேதுரு 1:20-21, வேதத்தில் உள்ள எந்த தீர்க்க தரிசனமும் சொந்த சுய வியாக்கியானம் உடையதல்ல. தீர்க்க தரிசனம் ஒருபோதும் மனுஷனுடைய சித்தத்தினால் உண்டாகவில்லை. மனிதர்கள் பரிசுத்தாவினால் உந்தி தள்ளப்பட்டு தேவனிடமிருந்து பேசினார்கள். யோவான் 20:22, இயேசு அவர்கள் மேல் ஊதி பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்றார். தேவனுடைய வார்த்தையை அசை போடுவதால் நாம் அவரை நமக்குள் சுவாசிக்கிறோம். தேவனுடைய வார்த்தையை நாம் அசை போடும் போது ஆவிக்குரிய போஷாக்கை நாம் பெற்றுக்கொள்கிறோம். மத்தேயு 4:4, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் வாழ்வான். எரேமியா 15:16, உம்முடைய வார்த்தைகள் கிடைத்த உடனே அவைகளை உட்கொண்டேன். உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் என் இதயத்துக்கு மகிழ்ச்சியுமாயிருக்கிறது. 1 தீமோத்தேயு 4:6, விசுவாசத்தின் வார்த்தைகளினால் நீர் போஷிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்துவின் நல்ல ஊழியக்காரனாய் இருப்பாய். ஓரளவுக்கு தேவனுடைய வார்த்தையை ஜெப வாசிப்பதென்றால் என்னவென்று தெரியும். ஆனால் தேவனுடைய வார்த்தையை அசை போடுவது நமக்கு ஒரு புதிதான ஆவிக்குரிய பயிற்சியாக இருக்கிறது. எனவே ஒரு உதாரணத்தை பார்ப்போம். 2 கொரிந்தியர் 5:21 நாம் எடுத்துக்கொள்ளலாம். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படி பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். இப்பொழுது நாம் இந்த வசனத்தை அசை போட போகிறோம். முதலாவது நாம் தேவனோடு உரையாடலாம். முதலாவது நாம் தேவனோடு உரையாடலாம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மிடத்தில் பாவம் இல்லை. கர்த்தாவே, நீர் பாவம் இல்லாதவர். ஹல்லேலூயா. நீர் பாவம் இல்லாதவராய் இருப்பதற்காக நான் உம்மை புகழ்கிறேன். ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தாவே. முதலாவது நாம் தேவனோடு உரையாடலாம். இரண்டாவது நாம் நம்முள் உரையாடலாம். மனிதனே, உன்னிடம் உள்வசிக்கும் பாவம் இருக்கிறது. நீ பாவம் உள்ளவன், நீ ஒரு பாவி. ஆனால் நம் கர்த்தர் பாவம் இல்லாதவர். அவர் பாவமானார். உன் இடத்தை அவர் எடுத்தார். தேவனுடைய அன்பை பார், சந்தோஷப்படு, மகிழ்ச்சியாயிரு, களிகூறு. கர்த்தர் இயேசுவின் பாவத்தை சரிப்படுத்தி விட்டார். ஹல்லேலூயா. இரண்டாவது நாம் நம்முடன் உரையாடலாம். மூன்றாவது, வார்த்தையை வெட்டி வெட்டி கொஞ்சம் கொஞ்சமாக அசை போடலாம், அரைத்து சாப்பிடலாம். ஓ, பாவம் தேவனிடமிருந்து வரவில்லை, சாத்தானிடமிருந்து வந்தது. பாவம் என்னை பாவம் செய்ய வைக்கிறது. கர்த்தராகிய இயேசு பாவத்தை எடுத்து சென்று விட்டார். கல்வாரியில் சிலுவையிலே தம் மாம்சத்திலே பாவத்தோடு அவர் இடைப்பட்டு விட்டார். இப்போது பாவம் தன் வீரியத்தை இழந்து விட்டது. ஆமேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இப்போது நான் கிறிஸ்துவில் தேவனுடைய நீதியாக முடியும். கிறிஸ்துவே தேவனுடைய நீதியே. ஹல்லேலூயா. ஓ, அற்புதமான கிறிஸ்து, தேவனுடைய நீதி. நீர் என்னில் இருக்கிறீர், என்னை உம்மை போல் ஆக்குகிறீர். நான் தேவனுடைய நீதியாக முடியும். கிறிஸ்து அதை செய்வார். ஆமென். மூன்றாவது, கர்த்தருடைய வார்த்தையை வெட்டி வெட்டி கொஞ்சம் கொஞ்சமாக அரைத்து சாப்பிடலாம். இறுதியாக தேவனுடைய வார்த்தையை நாம் மேய்ந்து கொள்ளலாம். பாவமில்லாத கிறிஸ்துவே, கிறிஸ்து பாவத்தோடு இடைப்பட்டார். பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை. கிறிஸ்துவே தேவனுடைய நீதியே, நான் கிறிஸ்து ஆகிறேன், நான் தேவனுடைய நீதி ஆகிறேன். ஹல்லேலூயா. ஆமென். Lord Jesus. Oh Lord, hallelujah. Amen. Praise the Lord.